PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பார் முனைவரும் கல்வியாளருமான திருமதி GAYATHRI அவர்கள். ஜி வணக்கம்.
வணக்கம்.
அண்மையில ஏசர் ரிப்போர்ட் அதுல வந்து சொல்லப்பட்டது என்னன்னா, தமிழகம் எப்பவுமே வந்து மார்த்தட்டி சொல்லுவாங்க, நாங்க நேஷனல் ஆவரேஜை விட தமிழகம் வந்து எல்லாத்துலயுமே உயர்கல்வியா இருக்கட்டும், என்ரோல்மெண்டா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே நாங்க சிறந்து விளங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே இந்த திராவிடிய மாடல் வந்து சொல்லிட்டே இருப்பாங்க. அதுல இப்ப முரண்பாடா வந்து ரிப்போர்ட் வந்து என்ன சொல்லுதுன்னா, இங்க இவங்க எதை வச்சு அரசியல் பண்றாங்க, தமிழ் தமிழ் ஹிந்தி போடா அப்படின்னு சொல்றாங்களோ, அந்த தமிழ்ல மாணவர்கள் வந்து கடைசியா இருக்கிறதா ஒரு புள்ளி விவரம் சொல்லுது.
<laughs>
இது உண்மைதானா? உண்மையாலுமே இங்க தமிழ் வந்து மாணவர்களிலேயே கடைசி நிலையில தான் இருக்கா?
ரொம்ப ரொம்ப சரியாக தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து அவங்க ஜஸ்ட் லைக் that கொடுக்கலங்க. ஒரு மிகப்பெரிய அளவிற்கு தமிழ்நாட்டுல மட்டுமே வந்து ஒரு 300-400 டிஸ்ட்ரிக்ட்டுக்கு மேல வந்து சர்வே எடுத்து 30,000 பிள்ளைகளுக்கு மேல வந்து அந்த சர்வேல இன்வால்வ் பண்ணி அதை ஐடென்டிஃபை பண்ணதுதான். நமக்கு தெரியும், இது வந்து எவ்ரி 2 இயர்ஸ் இந்த ரிப்போர்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த முறை வரும் பொழுதும் இந்தியா வந்து லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சில 26 மாநிலங்கள்ல 23வது இடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. அப்பயுமே நம்ம அதை ஏத்துக்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதற்கு பிறகு நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 22, 23, 24 3 வருஷம் இவங்களோட ஆட்சி. இந்த வருஷம் ஆரம்பத்துல கூட சொன்னாங்க இடைநிற்றல் அப்படிங்கிறது 0 இருக்கு நமக்கு அப்படின்லாம் வந்து ஒரு புருடா விட்டுக்கிட்டு இருந்தாங்க. இது ஏன் புருடான்னு நான் சொல்றேன் அப்படின்னா, வந்து குழந்தை திருமணங்கள் 15 வயசுல இருந்து 18 வயசுக்குள்ள நடந்து அந்த குழந்தைகளுக்கு குழந்தை பிறக்குது, அது தமிழகத்துல 56% அதிகரிச்சிருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. இதை இப்ப வரைக்கும் தமிழக அரசு மறுக்கவே இல்லை. ஏன் அப்படின்னா, ஒரு RTI போட்டு மதுரையில உள்ள ஒரு நபர் கேட்கும் பொழுது தூத்துக்குடி திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு வருஷத்துக்குள்ள 1498 குழந்தைகள் குழந்தை பெற்றிருக்குது அப்படின்ட்டு ஆரம்ப சுகாதார நிலையங்கள்லையும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும். அப்ப அந்த கலெக்டர் சொல்றாரு, நாங்க வந்து இத ஐடென்டிஃபை பண்ணிட்டோம், இதை குறைக்கிறதுக்குள்ள நடவடிக்கை என்ன பண்ணுவோம். அப்ப இது வந்து நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்றதுதான். அப்போ 15 வயதுல இருந்து 18 வயதுக்குள்ள உள்ள குழந்தைகள் திருமணம் செஞ்சு குழந்தை பெத்துக்குதுன்னா எப்படி அவங்க பள்ளிக்கூடம் வந்திருக்க முடியும்? அப்ப எங்க நீங்க இடைநிற்றல் 0ன்னு நீங்க சொல்றீங்க, புரியுதுங்களா? அப்போ ஒண்ணு இடைநிற்றல் 0ன்னு சொல்றது நீங்க பொய்யா இருக்கணும், இல்ல அந்த குழந்தைகள் திருமணம் நடந்து வகுப்புக்கு வராம இருந்து நீங்க அட்டண்டன்ஸ் போட்டிருக்கணும், இல்ல வந்தும் காணாமல் விட்டிருக்கணும். அப்ப எந்த விதத்தில் எடுத்தாலும் பள்ளிக்கல்வித்துறை அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மையை மறைச்சு செயல்படக்கூடிய செயல்களை செஞ்சிருக்கிறாங்களா அப்படின்னு நமக்கு டவுட் வருது. அதனுடைய நான் வந்து என்ன பாக்குறேன் அப்படின்னு சொன்னா, நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். திண்டுக்கல்ல ஒரு RTI போட்டு எடுக்கிறாங்க, ஒரு 130 ஸ்கூல் அங்க இருக்குது அப்படின்னா அதுல 90 பள்ளிக்கூடங்கள்ல வந்து பிடி டீச்சரே இல்ல, 30 ஸ்கூலுக்கு மேல 35 ஸ்கூலுக்கு மேல கிரவுண்டே இல்ல, ஸ்கூல் இல்லாத அந்த கிரவுண்ட் இல்லாத ஸ்கூல்ல பிடி டீச்சர் இருக்காங்க, கிரவுண்ட் இருக்கிற ஸ்கூலுக்கு பிடி டீச்சர் இல்ல, இந்த மாதிரி நிறைய நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அதனுடைய கான்சிக்வன்சஸ் என்னவாக இருக்குது அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு 55% பிள்ளைகள், 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகள் 3ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய விஷயங்களை அவங்களால டெக்ஸ்ட் ரீட் பண்ண முடியல. ஓகேங்களா? சோ அப்ப அதே இந்த ஏசர் ரிப்போர்ட் என்ன சொல்லுது, போன வருஷம் நீங்க பாத்தீங்கன்னா 15, அதாவது 2022 ஏசர் ரிப்போர்ட்ல அரித்மெட்டிக்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சப்ராக்ஷன் கூட ஒரு 2ஆம் வகுப்பு விஷயத்த ஒரு 8ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்பு பிள்ளைகள்கிட்ட கேட்கும் பொழுது தெரியல. அது இந்த வருஷம் ஒரு 7% இம்ப்ரூவ் ஆயிருக்குது, 15ல இருந்து 22ன்னு வந்திருக்குது. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, the best மாநிலம் நாங்க தான் the best மாநிலம், ஏன்னா இங்க GER இண்டெக்ஸ்ல நாங்க சூப்பரா இருக்கோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அதை தான் நாம சொல்றோம். வெறும் என்ரோல்மெண்ட்டை வச்சு இந்த என்ரோல்மெண்ட்டே இன்னைக்கு என்ன உண்மை அப்படிங்கிறது நமக்கு இன்னைக்கு தெரியுது இல்லைங்களா? போன வருஷம் 12th எழுதினவன்ல 90
இல்ல அப்புறம் எப்படிதான் இவங்க வந்து உருவாக்குறாங்க? ஒரு ஸ்கில் இல்ல, நீங்க சொல்ற மாதிரி இது ஒரு அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா அஞ்சா படிக்கிற மாணவனுக்கு சப்ராக்ஷன் டிவிஷன் அடிஷனே வந்து ரெண்டாவது படிக்கிறதுல தெரியல. பட் 22%ங்கிறது ரொம்பவே அதிர்ச்சி. அப்படி இருக்கிறப்ப என்ன மாதிரியான பிள்ளைகளை இவங்க உருவாக்குறாங்க?
இல்ல, நீங்க அதை மட்டும் இல்ல, அந்த ரிப்போர்ட் வந்து சொல்லுது, உத்தரகண்ட், பஞ்சாப், கேரளா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேச கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டினுடைய இந்த கல்வி வந்து குறைஞ்சது இல்லையா, அது வளர்ற விகிதம் ரொம்ப குறைவா இருக்குதுன்னு சொல்லுது. இதை நான் சொன்னா இவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க, இன்னைக்கும் இந்தியாலேயே தமிழகம் தான் வந்து கல்வியில சிறந்திருக்குது, GER ரோல்ல இருக்குதுன்னு சொல்றாங்க. GER ரோல்ல இருக்குதுங்க, நம்ம புள்ளை என்ன படிச்சிருக்குன்னு பார்க்கல. நீங்க பிள்ளைகள் உள்ள வந்துட்டாங்க, அவங்களுக்கு எந்த விதமான கல்வியை நீங்க குடுக்குறீங்கன்றதை நம்ம பார்க்கணும் இல்லையா? அதை தான் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அடிப்படை கட்டமைப்புல இருந்து, அவர்களுக்குள்ள தேவைகள்ல இருந்து, வகுப்பறைகள்ல இருந்து, ஆசிரியர்கள்ல இருந்து, எவ்வளவு 14,000 ஆசிரியர்களுக்கு மேல காலி பணியிடங்கள் இருக்கு, 300 பள்ளிக்கூடங்களுக்கு மேலாக தலைமை ஆசிரியர்களே இல்லாமல் இருக்குது. ஒரு 11th 12thல மட்டுமே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 10,000 பேருக்கு மேல வந்து உங்களுக்கு பார்ட் டைம் டீச்சர்ஸ் அவ்வளவு அதிகமாக இருக்கிறாங்க. நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு தரல, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு தரலன்னு சொல்லுவாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ரொம்ப தெளிவா அவங்க சொல்றாங்க, ஒவ்வொரு வருடமும் ஒரு நோக்கத்தை காரணமாக வச்சு ஃபண்டு கொடுக்குதுங்க. அது வந்து போன வருஷம் என்ன சொல்லுச்சு அப்படின்னு சொன்னா, இன்ஃபர்மேஷன் கம்யூனிகேஷன் டூல்ஸ் அதெல்லாம் அப்ளை பண்றதுக்குள்ள அந்த டெக்னாலஜிய பில்டப் பண்றதுக்காக உள்ளதுக்காக பணம் அப்படின்ட்டு. அதற்காக அந்த கம்ப்யூட்டருக்கு உள்ள டீச்சர் இருப்பாங்களே, இப்ப அதை உங்களுக்கு சொல்லி கொடுக்கணும், அதை மெயின்டைன் பண்ணணும், அதன் வழியாக பிள்ளைகளுக்கு கற்றல் நடக்கணும். சோ அப்ப நாங்க கம்ப்யூட்டர் ஆசிரியர்களை போடுறதுக்கு பணம் கொடுக்குறோம். நீங்க வந்து தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் ஸ்பெஷல் டீச்சர்ஸ் அவங்களுக்கு நாங்க சம்பளம் கொடுக்குறோம். அதே மாதிரி அங்க நீங்க அதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இப்ப வரைக்கும் நம்ம கிட்ட நம்மளுடைய ஸ்கூலிங் சிஸ்டம்ல பிசிக்கலி சேலஞ்சா இருந்தால் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில தான் நம்ம கல்வி சொல்லி கொடுக்கிறோம். ஆனால் அவர்களை உள்ளடக்கிய இன்க்ளூசிவ் எஜுகேஷன் சிஸ்டம் அவங்க கொண்டு வராங்க. அப்ப அதற்குரிய ஆசிரியர்களுக்கு நாங்க தரோம் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கெல்லாம் பணம் தரணும். அப்ப இதெல்லாம் எப்ப தருவாங்கங்க? இதெல்லாம் நீங்க வச்சாதானங்க தருவாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க வந்து
இல்ல, இப்ப ஆனா முதல்வர் சொல்லியிருக்காரு, வெறும் NEP 2020 அந்த தேசிய கல்விக் கொள்கையை நாங்க ஏத்துக்காதனாலேயே 2000 கோடி நமக்கு வர வேண்டிய பணத்தை வந்து மற்ற மாநிலத்துக்கு கொடுத்துட்டாங்க மத்திய அரசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
அதாங்க சொல்றேன். இப்போ எங்க நீங்க வந்து காலேஜுக்கு, அதாவது கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுங்க, தமிழ்நாடு அரசு சொல்லுது 1000 ரூபாய். நீங்க இந்த தமிழ் புதல்வன், புதுமை பெண் அப்படிலாம் திட்டம் சொல்றீங்கல்ல, 1000 ரூபாய் நீங்க காலேஜ்ல சேர்ந்தா குடுக்குறேன்னு சொல்றீங்கங்க. ஓகேங்களா? நான் 12th முடிச்சிருக்கேங்க, காலேஜுக்கு போலங்க. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, அதுல வந்து என்ன எலிஜிபிலிட்டின்னு ஒரு எலிஜிபிலிட்டி என்ன இருக்கும் அப்படின்னா 18 வயது. ஏன்னா நீங்க காலேஜுக்கு போறீங்கன்னா 17 வயது நிரம்பி 18வது வயது இருக்கும். அப்ப ஒன்னாவது எலிஜிபிலிட்டி 18 வயது, நீங்கள் கல்லூரியில் சேர்ந்திருக்க வேண்டும். அப்ப அதற்குரிய அந்த ஃபீஸோட ரெசிப்டை கொடுக்கணும். இதெல்லாம் ரூலா இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்க என்ன சொல்றீங்க, எனக்கு 18 வயசு ஆயிடுச்சு, அதனால அந்த 1000 ரூபாய் பணத்தை எனக்கு குடுன்னு கேக்குறீங்க. அப்ப தமிழ்நாடு அரசு என்ன சொல்லும், முதல்ல நீ காலேஜுக்கு போமா, காலேஜ்ல சேருமா, காலேஜ்ல சேர்ந்து படிமா, நீ படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் உன்னுடைய பெயர் என்ரோல்மெண்ட்ல வந்த பிறகு, ரோல்ல வந்த பிறகு நான் உனக்கு பணம் கொடுக்குறேன் சொல்லுமா சொல்லாதா? அப்போ நான் 18 வயசு எனக்கு பூர்த்தி ஆயிடுச்சு, ஆனா நான் காலேஜுக்கு போக மாட்டேன், இந்த புதுமை பெண் திட்டத்துல காசு கொடுன்னா எப்படிங்க கொடுப்பாங்க? அது இதேதான், இதே எக்ஸாம்பிள் உங்களுக்கு அதுக்கும் பொருந்தும். எதற்காக இந்த நிதி கொடுக்கப்படுகிறது, அதை வச்சு நீங்க என்ன செய்யணும்னு சொல்லிட்டாங்க. நான் அதை செய்ய மாட்டேன், ஆனா பணத்தை மட்டும் எனக்கு குடுன்னு கேக்குறாங்க. அப்ப மத்திய அரசு என்ன சொல்லுது, இப்ப 15,000 பள்ளிகள் அப்படின்னு வச்சுக்கோங்க. 15,000 பள்ளிகள்ல ஒரு 500 பள்ளிகள் தமிழகத்தை சேர்ந்த பள்ளிகள், இல்ல 100 பள்ளிகளே வச்சுக்கோங்க. நீங்க இந்த 100 பள்ளிகளை செலக்ட் பண்ணல, அப்ப இந்த ஃபண்ட் இருக்குது. இன்னொரு ஸ்டேட் சொல்லுது, நான் வந்து 100க்கு பதிலா 120 ஐடென்டிஃபை பண்றேன், கொடுத்ததா கொடுக்கலையான்னு இன்னி வரைக்கும் அவரும் தரவுகள் சொல்லல. எந்த இடத்துலயும் வெப்சைட்ல காமிச்சு அந்த ஜிஓவை காமிச்சு உங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லல. ஆனால் நான் சொல்றேன், அப்படி கொடுத்தால் கூட தவறு கிடையாது. ஏன்னா ஒரு ஸ்டேட் வந்து 100 பள்ளிகளுக்கு பதிலாக 120 பள்ளிகளை கண்டுபிடிச்சு நான் என் பிள்ளைகளுக்கு இதெல்லாம் நான் இம்ப்ளிமெண்ட் பண்றேன், நீ காசு கொடுன்னு கேக்குது. இங்க நான் ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. அப்ப யாருக்கு அதை கொடுக்கணும்னு சட்டப்பூர்வமாக நீங்க பார்த்தா கூட உங்களுக்கு அது செல்லுபடி ஆகாது. அதனாலதான் இந்த அரசியல் களத்துல வந்து கம்பு சுத்திக்கிட்டு இருக்காங்க.
இன்னொன்னு
முழுக்க முழுக்க இது அரசியலை தவிர வேற எதுவும் இல்லை.
நம்ம இப்ப அண்மையா முடிஞ்ச அந்த பட்ஜெட்ல கூட ஸ்மார்ட் கிளாஸ் டிஜிட்டலா ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான நிதிகள் வந்து ஒதுக்கப்பட்டதை நம்ம பார்த்திருப்போம். ஆனா இப்போ ஒரு செய்திகள் நிறைய இதுல பார்த்திருக்கோம், இன்னும் நம்ம தமிழகத்துல ஸ்கூல் இல்லாம, அதாவது பள்ளிக்கூடமே இல்லாம மாணவர்கள் வந்து வெறும் மரத்தடியில படிக்கிறது, அதுவும் அமைச்சரோட தொகுதியில அப்படி நடக்குது அப்படிங்கிறது இன்னைக்கு வர செய்திகள்ல நம்ம பாக்குறோம். ஸோ கவர்மெண்ட் வந்து இந்த வருஷம் அவங்க வந்து 44,000 கோடி இதுக்காக ஒதுக்கியிருக்காங்க. அது இல்லாம மத்திய அரசுல இருந்து வந்து சில திட்டங்களுக்கு காசு தராங்க. அதெல்லாம் எங்க போகுது? இன்னும் நம்ம வந்து அரச மரத்தடியிலையும் புளிய மரத்தடியிலையும் இன்னும் மாணவர்கள் படிக்கிறத ஒரு கல்வியாளரா எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ரொம்ப வருத்தம் தான். ஏன்னா 30 வருஷத்துக்கு முன்னாடி என்ன இருந்ததோ அதே மாதிரிதான் இன்னைக்கு பள்ளிக்கூடங்கள் இருக்குதா அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த கட்டமைப்புகளுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் காசு கொடுக்குது. நீங்க இதுல மறந்துடக்கூடாத விஷயம் என்ன அப்படின்னா, எமிஸ் அப்படின்னு ஒரு போர்ட்டல் இருக்கு. அதுல தமிழக அரசு தமிழகம் முழுக்க அந்த பிள்ளைகள் வந்து பால்வாடியில ஆரம்பிச்சு உங்களுக்கு 12th standard வரைக்கும் உள்ள பிள்ளைகள் அத்தனை பேருடைய டீடைல்ஸும் அதுல இருக்கும். சோ நீங்க ஒரு ஸ்டூடெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு இவ்வளவு காசு, அதை சொல்லி கொடுக்குற டீச்சருக்கு இவ்வளவு காசு, 500 பிள்ளைகள் ஒரு ஸ்கூல்ல படிக்கிறாங்கன்னா அப்ப அதுக்கு ஸ்போர்ட்ஸுக்கு உள்ள எக்யூப்மெண்ட் வாங்குறதுக்கு இவ்வளவு காசு, லைப்ரரிக்கு இவ்வளவு காசு, இதையெல்லாம் மத்திய அரசு கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதுல வேற இன்னொருத்தர் பேசுறாங்க, இங்க இருந்து தானே வரிய வாங்கிட்டு போனீங்க, உங்களுக்கு கொடுக்கறதுக்கு என்ன அப்படின்னு கேக்குறாங்க. இதுல மக்களுக்கு புரியாத ஒரு விஷயம், இந்த மாதிரி பேசுறவங்களுக்கு எல்லாம் புரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜிஎஸ்டி வாங்குறாங்க அப்படின்னு சொன்னா அது வாங்கும் பொழுதே ஸ்டேட் ஜிஎஸ்டி சென்ட்ரல் ஜிஎஸ்டின்னு பிரிச்சிடுறாங்க. அப்ப ஸ்டேட்டுக்கு வர வேண்டிய முழு தொகை வந்துருது. அது போக சென்ட்ரல் ஜிஎஸ்டிலையும் 25, 30, 35ல இருந்து 42% வரைக்கும் மாநிலங்களுக்கு திரும்பவும் கொடுத்துடுறாங்க. அப்போ பேலன்ஸ் இருக்கிறதுலதான் உங்களுக்கு நம்ம நாட்டினுடைய உள்கட்டமைப்பு வசதிகள், ரோடு போடுறதுல இருந்து பிரிட்ஜு கட்டுறதுல இருந்து நிறைய திட்டங்கள் கொடுக்கறதுல இருந்து எல்லாமே அந்த ஜிஎஸ்டில இருக்கக்கூடிய பேலன்ஸ் அமௌண்ட் தான். அப்ப எஜுகேஷனுக்குன்னு ஒரு செஸ் போடுறாங்க. அந்த செஸ்ல இருந்து உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்கள் அதற்குரிய காரியங்களை செய்யணும். இன்னைக்கு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு ரேண்டமா நீங்க போங்கங்க, ஒரு 10 கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போங்க, அங்க லைப்ரரி அழகாக இருக்குது, லேட்டஸ்டா உள்ள புக்ஸ் இருக்குது, அந்த புத்தகங்களை மாணவர்கள் படிக்கிறதுக்கு ரெஜிஸ்டர் போட்டு வார வாரம் படிச்சு அதோட ஃபீட்பேக்கை சொல்றாங்க அப்படின்னு நீங்க சொல்லுங்க. இனிமேல் நான் வந்து இதை பத்தி பேசுறதையே விட்டுடுறேங்க. இங்க ஏன்னா நீங்க எப்ப புக்கு வாங்குனீங்க, அப்படியே புத்தகம் வாங்கினாலும் உதயநிதி அவர்களும் அவர்கள் அப்பா அவர்களும் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, இந்த திராவிட நூல்கள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் லைப்ரரியில இந்த லைப்ரரிக்கு உள்ள காசு கணக்கு இருக்கு இல்லைங்களா, அதை காமிச்சு கொண்டு போய் வச்சா உண்டே தவிர, ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, எல்லா பல்கலைக்கழகங்களிலும் எல்லா கல்லூரிகளிலும் இவர்களுடைய முரசொலியாக இருக்கட்டும், இங்க உள்ள இவர்கள் கட்சி சார்ந்ததாக இருக்கட்டும் வாங்கணும்னு வந்து ஒரு வாய்வழி உத்தரவு போட்டு இன்னைக்கு நீங்க பாருங்க, லைப்ரரியில முரசொலி முதற்கொண்டு இன்னைக்கு இருக்குது. காமன் பப்ளிக் லைப்ரரியில முரசொலி முதற்கொண்டு இருக்குது. நீங்க கட்டாயப்படுத்துறீங்க. அப்ப அதுக்கு ஃபண்டு யோசிச்சு பாருங்க. அப்ப இப்படி நீங்க கொடுத்தால் உண்டே தவிர மத்தபடி இன்னைக்கு அந்த அரசு பள்ளிக்கூடங்கள்ல லைப்ரரி எந்த அளவுல இருக்குது, ஸ்போர்ட்ஸ் எந்த அளவுல இருக்குது, இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர்னு சொல்றோம்ல, எவ்வளவு மியூசிக் டீச்சர், எவ்வளவு வந்து dance teacher, art and craft teacher இருக்கிறாங்கன்னு சொல்லட்டுங்க, பாத்துடலாங்க. இவங்கதான் நாங்க தான் சூப்பர் நம்பர் 1 சொல்றாங்கல்ல. தமிழகத்தில் ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்க, தமிழகத்துல இவ்வளவு மொத்த ஸ்கூல் இருக்குது, இவ்வளவு ஆசிரியர்கள் இருக்கணும், எவ்வளவு ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, பிடிக்கு இவ்வளவு வேணும், இவ்வளவு இருக்கிறாங்க, இந்த ஆர்ட் அண்ட் கிராஃப்டுக்கு மத்ததுக்கு எவ்வளவு இருக்கணும் இருக்கிறாங்க, நீங்க சொல்லுங்க. அதற்கு பிறகு நாங்க வாயவே திறக்கல. இன்னைக்கு வரைக்கும் நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க. 2002ல இருந்து 2016 வரைக்கும் நீட் வருவதற்கு முன்னாடி எவ்வளவு அரசு பள்ளி மாணவர்கள் அரசு மருத்துவ கல்லூரிகள்ல சேர்ந்தாங்கன்னு சொல்லுங்கப்பான்னு சொல்றோம். இன்னி வரைக்கும் உங்களால அதிகாரப்பூர்வமா சொல்ல முடிஞ்சுதா? ஏ கே ராஜன் கமிட்டில அதை விட்டுட்டு நீங்க ஃபில்அப் பண்றீங்க. அந்த அளவுக்கு நீங்க திறமையா இருக்கிறீங்க. நீங்க வந்து பப்ளிக்ல வந்து பேசுறீங்க, அரசியல் பண்றீங்க.
அடுத்தது இந்த யூஜிசி, அதுக்கு இங்க நம்ம பார்த்திருப்போம் பெரிய அளவுல அவங்க வந்து எதிர்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த துணைவேந்தர் நியமனத்துல ஆளுநர் அவர்களுக்கு தான் வந்து அதிக பவர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. அந்த ப்ரொடெஸ்டுக்கு இப்ப வலு சேர்க்கிற விதமா கூட்டணி கட்சிகள், அந்த புள்ளி வைத்த இந்தி கூட்டணி கட்சிகள்ல காங்கிரசும் அகிலேஷ் யாதவும் வந்து டெல்லியில students wing, DMK students wing நடத்துற போராட்டத்துல அவங்களும் ஆதரவு கொடுத்துருக்காங்களே.
ஆதரவு கொடுத்ததுனாலே, அதாவதுங்க, துரியோதனன் பக்கத்துல மகாபாரத போர்ல நிறைய பேர் இருந்தாங்கங்க. பஞ்சபாண்டவர் சைட்ல 5 பேரு கிருஷ்ணர் தான் இருந்தாங்க. அப்ப நிறைய பேர் இருந்தா அது நல்லது அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது, ஓகேங்களா? யூஜிசியோடைய டிராப்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் அதோடைய காலகட்டம் இருக்குது. இதுவரைக்கும் ஆளுநர் துணைவேந்தர் நியமனத்துல சைன் போடாததற்கு காரணம் 2018ல யூஜிசி கொடுத்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். யூஜிசி சொல்லுது, யூஜிசியோட நாமினிய போட்டால் மட்டுமே அந்த துணைவேந்தருடைய நியமனம் செல்லும்னு சொல்லுது. நீங்க போட மாட்டேன்றீங்க. ஆனா இப்ப அவர் சைன் போடல, ஆளுநர் வந்து எதேச்சதிகாரமாக செயல்படுறாருன்னு நீங்க சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போறீங்க. சுப்ரீம் கோர்ட் கேள்வி கேக்குது. அப்ப சுப்ரீம் கோர்ட்ல இந்த பதிலையும் டாக்குமெண்ட்டையும் கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்ப அதாவது ஒரு ஆளுநர் அவர்கள் சட்டப்படி நடக்கணுமா வேண்டாமா? அப்ப யூஜிசியோடைய விதி சொல்லுது, யூஜிசியோட நாமினிய நீ குடு, அதற்கப்புறம் தான் இந்த துணைவேந்தர் நியமனம் செல்லுபடியாகும்னு. நீங்க அதை செய்யல. அதை செய்யாம விட்டுட்டு இப்ப வந்து நீங்க என்ன சொல்றீங்க, இது வந்து தப்பா இருக்குது அப்படின்ட்டு. அந்த யூஜிசியில வந்து அந்த டிராஃப்ட் பாலிசி இது ஒண்ணுன்னா அப்படின்னா, டிராஃப்ட் பாலிசியில 2-3 விஷயங்கள், எப்படி தேசிய கல்விக் கொள்கையில மூன்றாவது மொழி அப்படின்ற ஒரே ஒரு விஷயத்தை வச்சு மொத்த தேசிய கல்விக் கொள்கையும் எதிர்த்தார்களோ, அதே போல இந்த யூஜிசியோடைய டிராஃப்ட் பாலிசியில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த வைஸ் சான்சலருடைய நியமனத்துல ஆளுநருக்கு அதிக அதிகாரம், அதே மாதிரி இண்டஸ்ட்ரியல் பீப்புளை கொண்டு வர்றதுக்கு நாங்க ஒத்துக்க மாட்டோம்னு. நீங்க ஏங்க ஒத்துக்கணும்? கல்வியாளர்கள் நாங்க தானங்க ஒத்துக்கணும். நாங்க தானே, எங்களுக்கு தானங்க அவங்க போட்டியா வராங்க. நீங்க யோசிச்சு பாருங்க. இப்ப நான் வந்து ஒரு விசி போஸ்டுக்கு என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், என்னுடைய குவாலிபிகேஷன், I am eligible. அந்த இடத்துல ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் வராரு, அப்ப போட்டி எனக்கும் அவருக்கு தானேங்க. அப்ப நான் தானேங்க என்ன ப்ரூவ் பண்ணிக்க போறேன். நீங்க ஏன் அதை பத்தி கவலைப்படுறீங்க? ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டாக வர்றவங்க, அதுவும் டாப் பொசிஷன்ல எக்ஸ்பர்ட்ஸா வரக்கூடியவங்க, நீங்க சொல்ற அந்த ஆடுறாராமா வித்தைக்கெல்லாம் ஆட மாட்டாங்க. கையூட்டு பெரிய அளவுக்கு, ஏன்னா பெரிய பெரிய பிரைவேட் கம்பெனிஸ்ல இருக்கக்கூடியவர்களா இருக்கிறாங்க. இப்ப நீங்க டாடா உயிரோட இருந்திருந்தாருன்னா நீங்க அவரை ஒரு யூனிவர்சிட்டிக்கு விசியா போட்டா நீங்க யாராவது வேணாம்னு சொல்வீங்களா? இன்னைக்கு வந்து நந்தன் நீலேக்கனிய போடுறீங்க, வேணாம்னு சொல்லிடுவீங்களா? இன்ஃபோசிஸ் ராமமூர்த்தியை போட்டா வேணாம்னு சொல்லிடுவீங்களா? மயில்சாமி அண்ணாதுரையை விசியா போட்டா நீங்க வேண்டாம்னு சொல்லிடுவீங்களா? அப்ப எங்க பிரச்சனை வருது அப்படின்னா, டேலண்ட் இல்லாத ஒரு நபரை நீங்க போட்டுருவீங்கன்னு நீங்க சொன்னா கூட பரவாயில்ல. ஆனால் உங்களுடைய கவலை எல்லாம் என்னவா இருக்குது? அதிகாரம் என் கையை விட்டு போகுது, நான் சொல்றதை கேட்கிற மாதிரி ஒருத்தரை என்னால இனிமே அங்க போட முடியாது அப்படின்னு நீங்க கவலைப்படுறீங்க. நீங்க அதை பத்தி கவலைப்படவே வேண்டாம். இண்டஸ்ட்ரியலிஸ்ட போடுறதா வேணாவான்றத கல்வியாளர்கள் அந்த இடத்துல விசி போட்டிக்கு இருக்கிறவங்க நாங்க அதை பாத்துக்குவோம். நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு வந்து பல்கலைக்கழகம் நல்லா நடக்கணும் நடக்க வேண்டாமான்றதை டிசைட் பண்ற இடத்துல இருக்கீங்க. அப்போ நீங்க ஒரு மழுங்கடிச்சு ஒரு பல்கலைக்கழகத்தை இன்னைக்கு வந்து மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில இருந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டி வரைக்கும் நிர்மூலப்படுத்துறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அந்த அத்தனை வேலையும் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
இன்னொன்னு அடுத்த சர்ச்சை வந்து ட்ரம்ப் வந்ததுலேருந்து அங்க வந்து பார்த்திருப்போம், புலம்பெயர்ந்த இல்லீகல் இமிகிரன்ஸ் எல்லாம் வந்து அவர் தன் சொந்த நாட்டுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்காரு. அப்படி அமெரிக்கால இருக்க இந்தியன்ஸை வந்து ரிட்டர்ன் பண்றதுல இதுதான் இந்த இருக்க லட்சணம். அதுவும் எஜுகேஷனை ஒப்பிட்டு வேற பேசுறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்திருப்போம், வெளிநாட்டுல போய் படிக்கிறதுனால சைனாக்கு அப்புறம் இந்தியாவில தான் அதிகமா படிக்கிறாங்க அப்படின்னால இதுதான் எஜுகேஷன் சிஸ்டம்ஸ் எப்படிலாம் வந்து நம்ம மாணவர்கள் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்தும் இங்க கம்பேர் பண்ணி சொல்றாங்க.
கும்மிடி பூண்டி தாண்டாதவங்க எல்லாம் அப்படிதாங்க பேச முடியும். யூஎஸ்ல என்ன நடக்குது, யூகேல என்ன நடக்குது, ஆஸ்திரேலியால என்ன நடக்குது, கனடால என்ன நடக்குதுன்னு இங்க இருந்து பேசக்கூடிய இந்த விவாத மேடைகள்ல வரிசையா உட்காந்து பேசுறாங்கல்ல, எத்தனை பேர் அந்த கண்ட்ரிக்கு போய் அங்க இருக்கக்கூடிய சிஸ்டத்தை பார்த்துட்டு வந்தவங்கன்னு அவங்க சொல்லட்டுங்க, நம்ம அதுக்கப்புறம் ஒத்துக்கலாங்க. ஓகேங்களா? ஏன்னா இங்க இருந்து ஆஸ்திரேலியாவிற்கும் கனடாவிற்கும் கல்விக்காக போயிட்டு அப்படியே மைக்ரேட் ஆறவங்க நிறைய பேர் இந்தியர்களாக இருக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு யூகேயோட சுச்சுவேஷனும் சரி, யூஎஸோட சுச்சுவேஷனும் சரி, நமக்கு வேலை கொடுக்கக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய பொசிஷனே அங்க ஹையஸ்டா இல்லைங்க. ஏன்னா யூகேலாம் வந்து இன்னைக்கு ரொம்ப டஃபஸ்டா இருக்குது அவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு. என்னவாக இருக்குது அப்படின்னு சொன்னா, அவங்க வந்து ஒரு லிமிட் வைக்கிறான். இவ்வளவு பவுன்ஸ் நீ ஏர்ன் பண்ணா மட்டும்தான் அதர் கண்ட்ரில இருந்து வர்றவனுக்கு நீ வாய்ப்பு கொடுக்கணும். அதே போல எனக்கு வாய்ப்பு கொடுத்துட்டீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் 40,000 pounds per year நீ ஏர்ன் பண்றதா இருந்தாதான் அந்த மாதிரி வேலைகளுக்கு தான் நீ வெளியில இருந்து ஆள் எடுக்க முடியணும். ஒன்னாயிடுச்சா? ரெண்டு, அப்படி அதுக்குதான் அப்ப விசா நீ ப்ராசஸ் பண்ண முடியும். ஓகே, அந்த 40,000 பவுண்டுக்கு மேல ஏர்ன் பண்ணும் பொழுதுதான் நீ உனக்கு கீழே ஒரு டிபெண்டா உள்ள கூட்டிட்டு வர முடியும். அடுத்த ரூல் போடுறான், புரியுதுங்களா? அப்போ இது வரைக்கும் என்ன பண்ணி எல்லாரும் நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா, எஜுகேஷனுக்காக நாம இங்க இருந்து அப்ராடு போனோம் அப்படின்னா அந்த ஸ்டூடெண்ட் விசாவை ஒரு 1 இயர் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒர்க் விசாவா மாத்தலாம். அந்த 1 இயருக்குள்ள நான் ஜாப் எனக்கு தேடிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னா நான் அங்க செட்டில் ஆகலாம். இது நம்முடைய பிள்ளைகளுடைய கனவாக இருந்தது. இன்னைக்கு அது யூஎஸ்லயும் சரி யூகேலையும் சரி அந்த கனவு முக்கியமாக அப்படியே தகர்க்கப்பட்டிருக்குது. நமக்கு தெரியும் கனடால இன்னைக்கு எந்த விதமான சூழ்நிலை அங்க நிலவிக்கிட்டு இருக்குதுன்னு தெரியும். அப்ப கனடாவுக்கும் யூஎஸ்க்கும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பிரிட்ஜ் தான் உங்களுக்கு. நயகரா சைட்ல கனடால இருந்து ஈஸியா உள்ள நுழையக்கூடிய இன்ஃபில்ட்ரேஷனுக்கு வந்து யூஎஸ்ஏக்கு வரக்கூடியதுல பெரிய விஷயம், ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையவே கிடையாது. ரொம்ப ஈஸியா அவங்களால வர்றாங்க. அப்போ கனடாவுக்கு போனவங்க, கனடால இருந்து யூஎஸ்க்கு வந்தவங்க, அங்க வந்து எக்ஸ்டெண்ட் ஆகி இருந்தவங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அங்க இருக்குது. அப்ப இதை பற்றிய விஷயங்கள் என்னங்க சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, நீங்க அவங்க எல்லாம் நம்ம இந்தியர்கள் தான், ஆனால் சட்டத்தை மீறி ஒரு இடத்துல இருந்தவங்க. சட்டத்தை யார் மீறினாலும் தவறு தவறுதான். இதை நம்ம என்னைக்கு ஒத்துக்க போறோம்? இதே தமிழ்நாட்டுல வங்கதேசத்துல இருந்து வந்து இருந்தாங்கன்னு சொல்லிட்டு NIA எவ்வளவு பேரை பிடிக்கிறாங்க, அரெஸ்ட் பண்றாங்க, டீபோர்ட் பண்றாங்க. அப்ப நம்ம அதெல்லாம் நீங்க எங்க அவங்களெல்லாம் டீபோர்ட் பண்றதை விடுங்கங்க. வடக்கன் வடக்கன்னு சொல்லி தமிழ்நாட்டுல வட இந்தியால இருந்து வேலைக்கு வரவனையே நீங்க எவ்வளவு இழிவா பேசுறீங்க. ஒரே நாட்டுக்குள்ள ஒரு மாநிலத்தில இருந்து இன்னொரு மாநிலத்துக்குள்ள வந்து வரும்போதே எங்களுடைய வேலைகள்லாம் போகுது, எல்லா வேலைகளையும் அவங்களுக்கு தான் கொடுக்குறீங்க, அவங்களாலதான் குற்றம் ஜாஸ்தியாச்சு, என்னெல்லாம் நீங்க பில்டப் பண்றீங்க. ஒரு ஸ்டேட்டுக்குள்ளேயே அப்படி சொல்லும் பொழுது ஒரு கண்ட்ரி அவனுடைய நாட்டுல இல்லீகலா குடியிருக்கிறவன வெளியேத்தணும்னு நினைக்குது அப்படிங்கும்போது எதுக்கு நீங்க எல்லாரும் இவ்வளவு வந்து அவங்களுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வர்றீங்க? அப்போ ஒரு தப்புக்கு துணை போறதுக்கு என்னெல்லாம் ரீசன் இருக்கோ அப்ப அதையும் பின்னாடி ஆராய வேண்டிய கட்டாயம் இருக்கான்னு நமக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். சோ அப்போ இதுல வேற இன்னொருத்தர் ரொம்ப அறிவுபூர்வமா எல்லாம் கேக்குறாங்க, ஏன் பஞ்சாப் குஜராத்ல இருந்து நிறைய பேர் போறாங்க? குஜராத் தான் நீங்க வந்து குஜராத் மாடல்னு சொன்னீங்க, இன்னைக்கு அதே குஜராத்ல இருந்து பஞ்சாப், இன்னைக்கும் நீங்க சொன்னாலும் சொல்லாட்டாலும் குஜராத்தும் பஞ்சாபும் பொருட்கள் உற்பத்திலையும் சரி, பஞ்சாப் வந்து அந்த விவசாயத்திலையும் சரி டாப்ல இருக்கதான் செய்யறாங்க. நீங்க அதை இல்லைன்னு மறுத்துற முடியுமா? அப்போ நீங்க உலகம் முழுக்க எஸ்பெஷலி நீங்க வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது யூஎஸ், யூகே, கனடா, ஆஸ்திரேலியா, இந்த மாதிரி எல்லா கண்ட்ரீஸ்லயுமே இந்தியன்ஸ் அப்படின்னு அவங்க ஃபர்ஸ்ட் வந்து எப்படி நம்ம ஊர்ல ஒரு சமுதாயம் சவுத்துல இருந்து வந்து தமிழகம் முழுக்க கடை வச்சிருக்குது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது நம்ம சொல்றதுல தவறே கிடையாது. நாடார் சமுதாய மக்கள் திருநெல்வேலி கன்னியாகுமரி சைட்ல இருந்து தமிழகம் முழுக்க அவர்கள் கடை வச்சிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அந்த ட்ரேடிங் வந்து அவங்களுக்கு அவ்வளவு நல்லா இருக்கும். அதே போல இந்தியாவுக்கு வெளியில உலகம் முழுக்க ட்ரேட் பண்றவங்களாக பஞ்சாபிஸ் அண்ட் குஜராத்திஸ் இருக்காங்க. அப்ப அவர்களுக்கு வேலைக்காக போனவங்க விசாவை எக்ஸ்டெண்ட் பண்ணாம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறி, இன்னொரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறி இல்லீகலா இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அதற்கு அந்த குஜராத் மாநிலம் எப்படி பொறுப்பாக முடியும்? ஒரு தமிழன் வந்து யுஎஸ்ல ஒரு பாலியல் வன்புணர்வு பண்ணிடுறாங்க, அவனை ஜெயில போட்டுடுறாங்க. அப்போ தமிழ்நாட்டு மக்களை இப்படிதான்னு சொன்னா நம்ம ஒத்துக்குவோமா? யோசிச்சு பாருங்க. அப்போ என்னைக்குமே எதை பேசுவதற்கு முன்னாடியுமே முன்னால ஒருத்தரை கை நீட்டும் போது 3 விரல் நம்மளை பார்த்து பின்னாடி திரும்பி இருக்குது அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. இப்படி ஒரு நாட்டுக்கு இழுக்கு வருது அப்படின்னா அது எல்லாருக்கும் தான் இழுக்கு. நம்ம நாட்டுல இருந்து போனவன் இப்படி தப்பு பண்ணிட்டு வந்துட்டானே, ஒரு இல்லீகலா போய் இருக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டானேன்னு நினைக்க வேண்டிய இடத்துல இருக்க வேண்டியவங்க just because of BJP central government அவங்க எதிர்க்கிறதுக்கு துணியும் போது இது என்ன விதமான கீழ்த்தரமான ஒரு அரசியல்னு நமக்கு தோணுது.
கேள்வியா, திருப்பரங்குன்றம் அப்படிங்கிற அந்த இஷ்யூ வந்து இன்னும் முடிந்த பாடே இல்லை. கோர்ட்டே ஆனா சொல்லிட்டாங்க தீபம் ஏத்தலாம், அந்த மலை வந்து முருகனுக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டு நம்ம சுதந்திரம் பெற்ற முன்னாடில இருந்து லண்டன்ல இருந்து இப்ப இருக்கிற மெட்ராஸ் ஹைகோர்ட் வரையும் சொல்லியாச்சு. ஆனா இங்க வந்து இதை வச்சு இங்க அரசியல் செஞ்சுட்டு இருக்காங்க. பட் இதை வந்து dmk சைட்ல இருந்து ஆளும் அரசுல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நார்த் இந்தியா மாதிரிலாம் இங்க வந்து இந்த மதத்தை வச்சு எல்லாம் பிரிக்க முடியாது, இங்க அந்த அரசியல்லாம் இங்க எடுபடாது அப்படிங்கிறாங்க. சீமான் வந்து இன்னைக்கு அவர் போட்டிருக்காரு, நாளைக்கு தைப்பூசனால எல்லாருமே வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க எல்லாம் வந்து திருப்புகழ் பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்டிருக்காரு. ஆனா அவரும் இந்த திருப்பரங்குன்ற இஷ்யூல வந்து ஸ்டாண்ட்ல வேற மாதிரி இருக்காரு. உண்மையாலுமே யார் இங்க அரசியல் செய்யறா?
அந்த ஒரு படத்துல கார்த்தி சொல்லுவாரு, பொறி வச்சு புடிச்சேன் பொறி வச்சு புடிச்சேன்னு சொல்றீங்க, எலி இங்க இருக்கு கூண்டு இங்க இருக்குங்க, வச்ச பொறி எங்கன்னு கேட்பார்ல. அந்த மாதிரி இந்த மொத்த இஷ்யூவுக்கும் காரணமே முழுக்க முழுக்க அரசியல், நவாஸ்கனி அவர்கள் செஞ்ச கேவலமான ஒரு அரசியல் தான். ஆனால் இன்னைக்கு எவ்வளவு அழகாக இதை bjp கிட்ட மடமாற்றம் பண்ணிட்டு நவாஸ்கனியை பற்றி ஒருவர் கூட பேசாம போயிட்டாங்கன்னு பாருங்க. அப்போ எவ்வளவு அழகாக இங்க ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணப்படுதுன்னு பாருங்க. அதுல வேற நிறைய யூடியூப் மக்கள் வந்து சொல்றாங்க, அதை எப்படி நீங்க திருப்பரங்குன்றம் மலைன்னு சொல்லுவீங்க, அது ஒரு மலை, அந்த மலையில வந்து முருகன் கோயில் இருக்கு, மேல சிவன் கோயில் இருக்கு, அப்போ அது வந்து எல்லாருக்குமான கோயில் தானே, அது எப்படி எல்லாருக்குமான கோயில் வரும்? அந்த குன்றம் திருப்பரங்குன்றம் அப்படிங்கிறதே வந்து அந்த மலையை வச்சுதான். அதுல வேற ஒரு அறிவாளி சொல்றாரு, மேல குன்று இருக்குங்க கீழே மலை இருக்குங்கன்ட்டு. இவர்களையெல்லாம் தான் யூத் வந்து ஃபாலோ பண்றவங்களா இருக்காங்க. அவர் ஒருத்தர் வீடியோ போட்டிருக்காரு, மேல குன்று இருக்குங்க கீழே வந்து மலை இருக்குங்க, குன்றுக்கு கீழே மலை இருக்குது, ஓகேங்களா, குன்றுக்கு கீழே மலை இருக்குது, அந்த மலையில வந்து தர்கா இருக்குது. இப்படியெல்லாம் கதை கட்டி, அதாவது முன்ன பின்ன தெரியாம ஒரு விஷயத்த எல்லாம் தெரிஞ்ச மாதிரி எப்படி பேச முடியும் அப்படிங்கிறது அந்த மாதிரி உள்ள அறிவில் சிறந்த யாரெல்லாம் நீங்க அவருடைய சேனலை போய் பாத்தீங்கன்னா தெரியும் யாரெல்லாம் அவர் வந்து ரீசன்ட் டேஸ்ல இன்டர்வியூ பண்ணிருக்காங்கன்னு. அதை வச்சே அவர் என்ன நெரேட்டிவ் செட் பண்ண விரும்புறாருன்னு தெரியும். சோ அதெல்லாம் விடுங்க. ஆனால் இது முழுக்க முழுக்க காரணம் அரசியல். இந்த அரசியலுக்கு பின்னால் இருப்பது திமுக கூட்டணியில் உள்ள நவாஸ்கனி அவர்கள், அந்த ராமநாதபுரம் எம்பியும் மணப்பாறை எம்எல்ஏ அவர்களும். அவர்கள் போன பிறகுதான் இந்த பிரச்சனை வந்தது. ஆனால் இந்த பிரச்சனையை முழுக்க முழுக்க ஒரு மத பிரச்சனையாக கொண்டு போய் நிறுத்தி அதுல வந்து bjp யை குற்றம் சாட்ட வச்சு ஒரு வெறுப்பு அரசியலை கொண்டு வர இந்த திமுக நினைக்கிறது. ஆனால் இந்த மக்கள் இவ்வளவு தூரம் வெகுண்டு எழுவாங்கன்னு அவங்களே நினைக்கவே இல்லை. அதுல வேற ஒருத்தர் சொன்னாரு, எல்லாமே வெளியூர் ஆளுங்க பாருங்க அப்படின்னு. 4 மணிக்கு வந்து கோர்ட் ஆர்டர் கொடுத்து 5 மணிக்கு வந்து இவ்வளவு வெளியூர் மக்கள் எங்க இருந்து வராங்க அப்படின்னா அப்போ உங்களுடைய உளவுத்துறை தோத்து போச்சா? யோசிச்சு பாருங்க. இப்போ ஒரு உளவுத்துறைக்கு பல்வேறு இடத்துல இருந்து ஒரு பஸ் ஸ்டாண்ட்லயும் ரயில்வே ஸ்டேஷன்லயும் கும்பல் கும்பலா மக்கள் வராங்கன்னு வச்சுக்கோங்க வெளியூர்ல இருந்து. அப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல. அப்ப நீங்க உளவுத்துறையை உங்களுக்கு அவ்வளவு லட்சணமா இருக்குதா? உங்களுக்கு உளவுத்துறை வந்து ராத்திரி 2 மணிக்கு யாரு ட்வீட் போடுறாங்க, யாரு வந்து முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் குறை சொல்றாங்கன்றதை பார்த்து அரெஸ்ட் பண்றதுல காமிக்கிற அக்கறைய இதுல காமிக்க மாட்டீங்களா? அப்போ இந்த எதிர்ப்பை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் தெரிஞ்சோ தெரியாமலோ தொடர்ந்து அவர்கள் நாம ஒன்றிணைவதற்கு காரணமாக இருக்கிறாங்க. இன்னும் இது மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கு, பிரச்சனை இல்லைங்க. அப்பயாவது இந்த மக்கள் வந்து நாங்களும் இந்துக்கள் தான், எங்களுடைய கட்சியிலயும் 80% இந்துக்கள் இருக்காங்கன்னு ஓட்டு வாங்கும் போது சொல்ற விஷயத்த பொய்ன்னு நம்பக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது. நடக்கட்டும், நாம அதை பார்க்கலாம்.
நிச்சயமா குன்று இருக்கிற இடமெல்லாம் குமரன் இருப்பான் நம்மள சொல்லாடலே உண்டு. ஆனா இதை வச்சு பயங்கரமா அரசியல் பண்றாங்க. மக்கள் இதை வந்து புரிஞ்சுப்பாங்கன்னு நம்புறோம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க.